திருப்பதிகம் முத்து விதானம் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழியை பெற்ற நட்சத்திரம் ஒரு ரெண்டு மூன்று தான். திருக்கார்த்திகை, திருவோணம், திருவாதிரை. அதில் ஒன்று இந்த கட்டளைதாரர் திருவாதிரை நட்சத்திரம் பாட்டு. மாதந்தோறும் திருவாதிரை நடைபெறும். கார்த்திகை வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். திருவாதிரை அப்படி இல்லை, மாதந்தோறும் திருவாதிரை. அந்த சிறப்பு பெற்ற இந்த பதியத்தை இப்போது நாம் பாடுகிறோம். சிற்றம்பலம். முதல் பாடல வாங்கி பாடுவோம். முத்து விதானம் மணி பொற்கபரே முறையாலே
முத்து விதானம் மணி பொற்கவரி முறையாலே
பத்தர்களோடு பாவய சோழ பலி பின்னே
பத்தர்களோடே பாவைய சூழ பணி பின்னே
பத்தர்களோடு பாவய சூழ பலி பின்னே.
பத்தர்களோடே பாவைய சூழ பணி பின்னே
மூணாவது மேலே போன யாரும் மேலே போற மாதிரி. பத்தர்களோடு பாவய சூழ பலி பின்னே
பத்தர்களோடே பாவைய சூழ பணி பின்னே
வித்தக கோல வெண்பரு மாலை விரதிகள்
வித்தக கோல வெண்பறை மாலை விரதிகள்
அத்த நாளோராறு நாளால் அது வண்ணம்
அத்தர் ஆரூர் ஆரிரை நாளால் அது வண்ணம்.
நனியா தேயா நல்லா தீயா நாதோரோ பிணியா தேரோ என்று விளங்கி கிடப்பாரோ.
மணியே பொன்னே மைந்தா மணலாகென்றாதற்கு அணியான் ஆரூர் ஆரிரை நாளால் அது வண்ணம்.
வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற.
சாதிகளாய பவளமுத்து காமங்கள் ஆதி ஆரூர் ஆரிரை நாளால் அது வண்ணம்.
குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மே பித்தரை போல பிதற்றுவார்.
வணங்கி நின்றே வானவர் வந்து வைத்தலும் அனங்கன் ஆரூர் ஆரிரை நாளால் அது வண்ணம்.
நிலவன் தங்கம் பறையோ மாற்ற நெற்றில்லா பலரோ இட்ட கல்வரதங்கள் பரந்தெங்கோ.
கலக மஞ்சை காரென்று எண்ணி கழித்து மகிழ் அலமர் ஆரூர் ஆரிரை நாளால் அது வண்ணம்.
ரெக்கார்ட் தெரியும் தெரியும். பெம்மா பெருமா பெரியா தெரியா வெட்டுவார் தம்மா நிலரா தலையா தலையார் கொட்டுவார்.